Hello guys, வழக்கமாக Stephanie mcmahon பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு WWE super ஸ்டார்ஸை கூப்பிட்டு வந்து அவங்க லைஃப்பில் நடந்த முக்கியமான விஷயங்கள்லாம் பற்றி இன்டர்வியூ எடுப்பாங்க. இந்த தடவை தான் ஹஸ்பண்டான Triple H கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்துருக்காங்க. அந்த ஷோவும் நல்லா பேருக்குது. அதில் ஆக்சுவலாக அவங்க என்ன பேசுனாங்க, ஃபுல் டீட்டெயில் இதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். Stephanie mcmahon ஷோக்கு வந்த உடனே please welcome WWE CCO Triple H, உங்களை நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்ல Triple h பார்த்தீங்கன்னா எனக்கே வரவேற்பா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லை. ஸோ நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி ரசிகர்கள் மத்தியில் இருக்குது அப்படின்னா உங்கள் பேர் தான் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு Stephanie mcmahon ஆரம்பிக்கிறாங்க. எஸ் ஸ்டெஃபனி, நீ இதை தான் கேட்பேன்னு எனக்கு முதலே தெரியும். Triple h, அது என்ன Triple h, 3 H அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கான ஆன்சர் நான் சொல்கிறேன். என்னுடைய முழு பேர், இந்த ரசலிங் கெரியருக்கு நான் வரும்போது என்னுடைய முழு பேரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Triple h சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஹண்டர் ஹேட்டர்ஸ் ஹெலிம் செல்லி அப்படிங்கிற ஒரு பேரில் தான் பார்த்தீங்கன்னா முத முதல்ல நான் வந்தேன். ஹண்டர் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், வேட்டையாடுறவன். அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் இந்த ஹண்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் தான் இருப்பாங்களாம். இந்த ஹண்டர் வந்து வேட்டையாடுறவங்க இல்லை, வேட்டையாடுறவங்கள தூது விடுற ஒரு ஆள். அந்த கேரக்டர் தான் எனக்கு WWF காலத்தில் 1991 கொடுத்தாங்க. 1988லேயே நான் ரெஸ்லிங் கெரியருக்கு வந்தாலும் அப்போ தான் WWFல நான் களமிறங்கினேன். WWF அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயம். World wrestling federation. அந்த வேர்ல்டு ரெஸ்லிங் ஃபெடரேஷனில் இந்த கிம்மிக்கை எனக்கு தந்தாங்க. நான் அதை ரொம்பவே ஞாபகார்த்தமாக ஒவ்வொரு வருஷமும் எப்படி இருந்தேன், 1995 எப்படி இருந்தேன், 1996 எப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவும் எடுப்பேன். ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வரும்போது ஒரு சாக்லேட் பாய் மாதிரி இருந்தேன். எனக்கு இந்த ஹண்டிங் கேரக்டர், அந்த தீம் மியூசிக் வந்து ராஜாவுடைய தீம் மியூசிக் தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் அது எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா நான் வந்து பேச ஆரம்பித்தேன், என்னுடைய கேரக்டரை நான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்த்த வின்ஸ் மெக்மேன் எனக்கான ஒரு சில ஹிண்டிங்கை கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு நான் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனேன், பல தடவை ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனேன், டபுள் சாம்பியன் ஆனேன். அப்போது என் பேரை வந்து நான் மாற்றிக்கிட்டேன். ஸோ அப்போ எனக்கு WWE team வந்து உங்களுடைய புது பேரை நீங்கள் என்ன வைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ரசிகர்கள் முன்னாடி எனக்கு பழைய பேர் ஹண்டர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, வேட்டையாடுறவன் அப்படிங்கிறது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா என் பேரை வந்து புதுசாக ஒரு பேர் வைக்கும்போது என்னடா பேர் அப்படின்னு கேட்கக்கூடாது. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா என் பேரை சுருக்கிட்டேன். அதாவது அவருடைய முழு பேரை பாருங்கள், ஹண்டர் ஹேட்டர் ஹெலிம்சி தானே, 3 ஹெச் இருக்குல்ல, அதனால் தான் பேரை 3 ஹெச், அதாவது Triple h அப்படின்னு மாற்றிட்டாராம். ஸோ காய்ஸ், Triple h அவரோட பேரை Triple ஹெச்னு வைக்க காரணம் அவருடைய முழு பேரில், அது அவர் ஒரிஜினல் நேம் கிடையாது, ரிங் நேமில் அவருடைய 3 ஹெச் இருக்கனால தான் தான் பேரை Triple ஹெச்னு மாற்றிட்டாராம். அண்ட் நான் வந்து கேரக்டர் சேஞ்ச் பண்ண மாதிரி தீம் மியூசிக்கையும் சேஞ்ச் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். WrestleManiaவில் அதுக்கான முடிவு எடுத்தேன்.
நான் முத முதல்ல என் தீம் மியூசிக்கை லைவாக தான் கேட்டேன். நான் வந்து சொல்லிட்டேன் இந்த மாதிரிலாம் பண்ணணும் வைக்கணும்னு. அவங்க எப்படி அந்த தீம் மியூசிக்கை வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாகவே இருந்தது. பட் ஆனால் அந்த டீம், அந்த தீம் மியூசிக்கை கொடுத்தாங்கிற டீம், அவங்க வந்து என்ன முழுமையடைய செஞ்சுட்டாங்க. ஏன்னா நான் மெரசலாகிறதுக்கு ஒரு தீம் மியூசிக்கை கொடுத்தாங்க. இந்த தீம் மியூசிக் எப்படி இருக்குன்னா, இப்போ கரண்ட்லேயே ஒரு தீம் மியூசிக் இருக்குல்ல, அதோடைய ஓல்டு வெர்ஷன், அண்டர்டேக்கருடைய நியூ வெர்ஷன் ஓல்டு வெர்ஷன் வித்தியாசம் இருக்குல்ல, அந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் தான். ஸோ பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஈவன் இந்த தீம் மியூசிக்கை நான் ஒவ்வொரு வருஷமும் யூஸ் பண்ணணும்னு நினச்சேன். இந்த டீமோடைய அப்கிரேடு, நியூ அப்கிரேடு, இப்போ உள்ள தீம் மியூசிக், நார்மலாக Triple h வரும்போது ஒரு மியூசிக் ரூமில், இது எல்லாத்தையுமே நான் அந்த டீம் தான் கொடுத்தேன். ஃப்ராங்க் ஃப்ராண்டா அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் காலத்து ஒரு ராஜா உண்டான். ஸோ அவரை மாதிரியே நான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அண்ட் கெட்டப் சேஞ்சுங்க நான் அவர் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அண்ட் ஈவன் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவரை மாதிரியே கையில் ஹேம்பர் வச்சுருப்பேன், சுற்றியெல்லாம் வச்சுருப்பேன். ஆனால் அவர் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். நான் உண்மையிலேயே யாரை காப்பி அடிச்சேன்னா கார்ட்டூன் கேரக்டரான ஹீமன் கேரக்டரை காப்பி அடித்தேன். அந்த ஹீமன் கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஹீமன் கேரக்டரில் கிறிஸ்டல் கோட்டையின் சக்தியே அப்படிங்கிற மாதிரி கட்டுற மாதிரி நான் வந்து வாளுக்கு பதிலாக சுற்றியில் வச்சுக்கிட்டேன். நான் வந்து இன்னொரு திங்கிங்கும் யோசித்தேன், நமக்குன்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ஸோ ஹீமன் கேரக்டரை முழுக்க முழுக்க காப்பி அடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது, அண்ட் அந்த கேரக்டரை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு லைட் சேஞ்சிங் டெக்கரேஷன் பண்ணேன். அதாவது நான் வரும்போது முழுக்க முழுக்க ஒரு கலரை சேஞ்ச் பண்ணி அது க்ரீன் கலர். நான் வரும்போதே டோட்டலி பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ரீனாக இருக்கும். அண்ட் க்ரீன் அப்படிங்கிறது ரேடியேட்டர் கலரை நான் யூஸ் பண்ணேன். அதாவது நான் ஒரு விஷயம் பண்ணேன்னா அது வந்து கொஞ்சம் ஸ்மோக்கியாக தெரியும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வாட்டர் பாட்டிலை எடுத்து வாயில் ஊற்றி கொப்பளிப்பாராம். அது பார்க்கறதுக்கு ஏதோ ஸ்ப்ரே அடித்த மாதிரி இருக்குமா. அது ஆக்சுவலி வாட்டர் கரெக்டாக ஸ்ப்ரே மாதிரி இருக்கும். ஆனால் அவருடைய ரெஸ்லிங் கெரியரில் அவர் அதிகமாக வெயிட்டு தூக்குனது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம Roman Reigns கூட மோதிருப்பார்ல அந்த மேட்ச்சில் தான். சாரி டேனியல் பிரைன் கூட மோதிருப்பார்ல அந்த மேட்ச்சில் தான். அதில் Charlotte Flair, Alexa Bliss, Sasha Banks 3 talented ரெஸ்லரை அந்த உடைய தூக்கத்துக்குன்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆக்சுவலி என்ன மாதிரி அவங்களும் வெயிட்டான ஒரு ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. WWEல NXT super star இருக்க அவங்க இப்படிப்பட்ட ஒரு காஸ்டியூமை போட்டதில்லை. ஸோ நான் அவங்கள்ட்ட சொன்னது என்னென்னா, இப்போ நீங்கள் வெயிட்டானதை தூக்குறீங்க, இது உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டிங்காக இருக்கும்னு. அண்ட் அந்த WrestleManiaல உங்களுக்கு தெரியும், இந்த 3 அழகான பெண்களும் எனக்கு அந்த மடிமுகத்தை தூக்கி ஒரு சின்ன இன்ட்ரோ தான் பண்ணாங்க. நான் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்தேன், நீங்கள் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக WWEல WrestleManiaல பல மெயின் ஈவெண்ட் விளையாடுவீங்க அப்படின்னு, சாரி ஷோஸ் விளையாடுவீங்க அப்படின்னு. ஆனால் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த உமன்ஸ் வந்து டேலண்டட் ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த 3 பேரில் 2 பேர் வந்து WrestleMania மெயின் ஈவெண்ட்டை விளையாடிட்டாங்க. Sasha Banks and Charlotte Flair இவங்க 2 பேரும் WrestleManiaவுடைய மெயின் ஈவெண்ட்டர் ஆகிட்டாங்க. And Alexa Bliss more than 5 time WWE champion ஆகிட்டாங்க, அப்படி உமன்ஸ் சாம்பியன் ஆகிட்டாங்க. அப்படிங்கிற மாதிரி அந்த 3 பேருடைய கெரியரை பற்றி ரொம்பவே பவர்ஃபுல்லாக பேசுகிறாரு. இப்போது ஸ்டெஃபனி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து Triple h அப்படிங்கிற விளக்கத்தை சொல்லிட்டீங்க, உங்களுடைய என்ட்ரன்ஸை பற்றி, தீம் மியூசிக்கை பற்றி. நான் இப்போ கேட்குறது பர்சனல் லைஃப்.
நானும் நீங்களும் சேர்ந்து ரொம்ப நாள்லாம் ரெஸ்லிங் கெரியரில் பயணித்ததில்லை. ஆனால் ஒரு சில மேட்சஸ்லாம் நம்ம சண்டை போட்டிருக்கோம், ரெண்டு பேருமே சேர்ந்து இருந்திருக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையை போட்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஆமாம், WrestleMania 34 2018 நீயும் நானும் சேர்ந்து முத முதல்ல WrestleMania என்ட்ரன்ஸ் கொடுத்தோம். அது என் வாழ்க்கையில் மறக்க முடியாது. அந்த என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நீ பைக் ஓட்ட கற்றுக்கிட்ட, புல்லட் ஓட்டுக்கிட்ட, அந்த மூமெண்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி அந்த டைமில் நீ நான் ரெண்டு பேருமே சேர்ந்து ரசல்மேனியாவுடைய என்ட்ரன்ஸ்க்காக ரொம்ப மெனக்கட்டோம். அதுலேயும் குறிப்பாக நீயும் நானும் மிக்சடு டாக் டீம் மேட்ச், அதாவது ஆணும் பெண்ணும் சேர்ந்து, உங்களுடைய ஆப்போனண்ட்டாக பார்த்தீங்கன்னா டிராண்டா ரோசி அண்ட் கேட்டாங்கல் இருந்திருப்பாங்க. ஸோ அதில் வந்து நான் மெனக்கட்டு என்ன பண்ணியிருப்பேன்னா, Triple h மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருப்பாங்களாம். அதில் நிறைய டைம் வந்து சொதப்பிட்டாங்களாம். Triple h வந்து ரிங்குக்கு மேலே ஏறி, WrestleMania ரிங்குக்கு மேலே ஏறி அந்த ஸ்மோக்கி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி பண்ணுவார்ல, அப்படி பண்ணும்போது கரெக்டாக லைட் ஆஃப் ஆகுது. ஆனால் ஸ்டெஃப்னியால் பண்ண முடியல, சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். கிட்டத்தட்ட 28 பாட்டில் 2.5 மணி நேரம் அந்த Triple ஹெச்சோட என்ட்ரன்ஸ்க்காகவே நான் வந்து மெனக்கட்டேன், உங்களோட என்ட்ரன்ஸ்க்காக மெனக்கட்டேன் அப்படிங்கிற மாதிரி Stephanie mcmahon சொல்கிறாங்க. ஆனால் அதை நான் வந்து லைவாக பார்க்கும்போது ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்டாக இருந்தது. அதாவது ஆடியன்ஸே இல்லாத அரினால நான் பண்ணும்போது வேறு மாதிரி இருந்தது. பட் ஆனால் லைவாக பார்க்கும்போது நீங்கள் வந்து ரியல் ஸ்கெலிட்டனாகவே வந்தீங்க. நான் வந்து உங்களுக்கு முன்னாடி பைக்கில் வந்தேன். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஈவில் என்ட்ரன்ஸை கொடுக்கும்போது எனக்கு சத்தியமாக சிரிப்பு வரல, அதோடைய சீரியஸ்னஸ் புரிஞ்சுது. அதை நான் லைவாக டிவியில் பார்க்கும்போது பெட்டர் தான். நான் உங்களை விட அதிகமாக பண்ணாட்டாலும் ஃபோக்கஸிங் ஃபுல்லாக உங்கள் ஃபேஸில் மட்டும் இல்லை, என்னையும் நிறைய பேர் பார்த்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொல்லும்போது Triple ஹெச்சும் பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் எனக்கு WrestleMania என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப பிடிச்சது அப்படின்னா அது ஓன் கூட பயணித்த இன்னொரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு இப்போ சொன்னது Stephanie mcmahon, இப்போ வந்து Triple h சொல்கிறாரு. WrestleMania 32 16 பார்த்தீங்கன்னா ஒரு ஈவிலாகவே சூனியக்காரியாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபனி வந்திருப்பாங்களாம். ஓப்ப என்ன சூனியக்காரியாக பார்க்கறது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, அதில் நீ வந்து டோட்டலி உன் கேரக்டரை சேஞ்ச் பண்ண. அந்த டைமில் நம்ம வந்து ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியோட ஒரு பேடான ஒரு கேரக்டராக இருந்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நீ ஒரு ஈவில் கேரக்டர் மாதிரி சூனியக்காரி மாதிரி டெக்கரேட் பண்ணியிருந்த. ஆக்சுவலி அவங்க சொல்கிறாங்க, நான் டெக்கரேட் பண்ணலையா, நீ தாயா டெக்கரேட் பண்ண வச்சேன்னு. எஸ், அது அஃப்கோர்ஸ் அது தான். அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப நல்லா இருந்திருந்த. எனக்கு அந்த கேரக்டர் முழுக்க முழுக்க ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் WWE சாம்பியன்ஷிப்பை ஷோரூம்லேருந்து கிட்டத்தட்ட 42 WWE சாம்பியன்ஷிப்பை நான் கொண்டு வந்தேன். WWE சாம்பியன்ஷிப்பை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நான் கொடுத்துருந்தேன். அந்த என்ட்ரன்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Triple h வந்து WWE சாம்பியனாக இருந்தார். ஸோ அவர் என்ட்ரன்ஸில் வரிசையாக நிற்கிற எல்லாருமே WWE சாம்பியன்ஷிப்பை போட்டுட்டு வந்திருப்பாங்க. நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா மாசாக WWE சாம்பியன்ஷிப்போட வந்திருப்பார். அந்த என்ட்ரன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் ஈவன் என் ரெஸ்லிங் கரியர்லேயே நான் என்ட்ரன்ஸே கொடுக்காத ஒரு ரசல்மேனியானா அது என்னுடைய கடைசி WrestleMania, WrestleMania 39 தான். அதில் நான் வந்து என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருந்தேன். அது உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லும்போது வருத்தமாக தான் இருந்தது. நான் வழக்கமாக வந்து ரசல்மேனியானாலே என் இன்ட்ரோ, ரசல்மேனியாலே Triple h intro அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை டோட்டலி சேஞ்ச் பண்ணேன். ஏன்னா இது என்னுடைய ரிட்டையர்மெண்ட். நான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு துக்கத்தை கொடுக்கக்கூடாது. ஸ்டார்டிங்லேயே அவங்களுக்கு தெரிஞ்சிடணும் அப்படிங்கிறதுனால நான் சிம்பிளி என்னோடய ரிட்டையர்மெண்ட்டை எப்படி சொன்னேன்னா, டேரெக்டி என் ஷூவை கலத்தி வச்சேன், அதை பார்த்து ஃபேன்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க நான் ரிட்டையர்மெண்ட் தான் ஆக போகிறேன்னு. ஸோ அதுக்கப்புறம் தான் என் சோஷியல் மீடியாவில் நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிறேன் அப்படிங்கிறத பற்றி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி Triple h வந்து ஸ்டெஃபனி மெக்மேன் கூட சொல்ல ரெண்டு பேரும் கலந்துராடுறாங்க. And thank you Triple H, இன்றைக்கி ஒரு சில விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டெஃபனி மெக்மேன் ஷோ முடிஞ்சிருக்குது. ஸோ காய்ஸ், இன்றைக்கி நிறைய பேசினாங்க, அதில் முக்கியமானதை வந்து நான் உங்களுக்கு பேசியிருக்கிறேன். Thank you Hunter Triple H. Triple H அப்படிங்கிற பேருடைய அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க.